ஆறாம் வகுப்பு வரலாறு. வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும். கற்றல் நோக்கங்கள்: ஆரியர்களின் பூர்வீகம், அவர்கள் இந்தியாவிற்குள் குடியேறுதல் ஆகியவற்றை அறிந்து கொள்ளல், வேதகாலம் குறித்து கற்றுக்கொள்வதற்கான சான்றுகளை அடையாளம் காணல், தொடக்க மற்றும் பின் வேதகால அரசியல், பொருளாதார, சமய வடிவங்களின் உருவாக்கத்தை புரிந்து கொள்ளல், தொடக்க மற்றும் பின் வேதகால மக்கள் வாழ்ந்த பகுதிகளை கண்டறிதல், தொடக்க வேத காலத்திற்கும் பின் வேத காலத்திற்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை அறிந்து கொள்ளல், தமிழ்நாட்டின் பெருங்கற்கால இரும்புக்கால பண்பாட்டை புரிந்து கொள்ளல். வேதகாலம் சிந்துவெளி நாகரிகத்தின் சரிவோடு இந்தியாவில் நகரமயமாதலின் முதல் கட்டம் ஒரு முடிவுக்கு வந்தது. ஆரியரின் வருகையால் வேதகாலம் எனும் காலகட்டம் தொடங்கியது. வேதகாலம்னா இந்திய வரலாற்றில் கிமு 1500 முதல் 600 காலகட்டம். வேதங்கள் என்பதில் இருந்து இப்பெயரை பெற்றது. ஆரியர்கள் என்போர் யார்? ஆரியர்கள் இந்தோ ஆரிய மொழி பேசும் இடம் விட்டு இடம் குடிபெயர்ந்து செல்லக்கூடிய கால்நடை மேய்ப்பவர்கள் ஆவர். இவர்கள் மத்திய ஆசியாவிலிருந்து அலையலையாக குடிபெயர்ந்து இந்துகுஷ் மலைகளிலுள்ள கைபர் கணவாய் வழியாக வந்தனர். கால்நடைகளை மேய்ப்பதே இவர்களின் முதன்மை தொழில் என்றாலும் அழித்து எரித்து சாகுபடி செய்யும் வேளாண் முறையையும் ஸ்லாஷ் அண்ட் பேர்ன் அக்ரிகல்ச்சர் பின்பற்றினார்கள். அழித்து எரித்து சாகுபடி செய்யும் வேளாண் முறை ஸ்லாஷ் அண்ட் பேர்ன் அக்ரிகல்ச்சர். இம்முறையில் நிலத்தின் மீதுள்ள மரங்கள் மற்றும் செடி கொடிகள் அனைத்தும் வெட்டப்பட்டு எரிக்கப்படும். அந்நிலத்தில் குறுகிய காலகட்டத்திற்கு வேளாண்மை செய்து அதன்பின் அந்நிலம் கைவிடப்படும். பின்னர் மக்கள் மற்றொரு இடத்தில் இதே போன்ற வேளாண்மை செய்ய தொடங்குவர். காலம், பரப்பு, சான்றுகள். புவியியல் பரப்பு வட இந்தியா. காலப்பகுதி இரும்பு காலம். கால அளவு கிமு 1500 முதல் 600 வரை. சான்றுகள் வேதகால இலக்கியங்கள். நாகரிகத்தின் இயல்பு கிராம நாகரிகம். ஆரியர்களும் இந்தியாவில் அவர்களின் வாழ்விடங்களும். ரிக் வேதகால ஆசிரியர்கள் நாடோடிகள் ஆவர். அடிப்படையில் மேய்ச்சல் சமூகத்தினரான அவர்களுக்கு கால்நடைகளே முக்கிய சொத்தாகும். ரிக்வேத காலத்தில் ஆரியர்களின் வாழ்விடம் பஞ்சாப் ஆகும். அப்போது அப்பகுதி சப்த சிந்து, அதாவது 7 ஆறுகள் ஓடும் நிலப்பகுதி என்றழைக்கப்பட்டது. ஏறத்தாழ கிமு 1000 ஆரியர்கள் கிழக்கு நோக்கி நகர்ந்து சிந்து கங்கை சமவெளியில் குடியமர்ந்தனர். இரும்பு கோடாரி, இரும்பிலான கொழுமுனையை கொண்ட கலப்பை ஆகியவற்றை பரவலாக பயன்படுத்தினர். 4 வேதங்கள் ரிக் வேதம், யஜூர் வேதம், சாம வேதம், அதர்வ வேதம். சான்றுகள் வேதகால இலக்கியங்கள். வேதகால இலக்கியங்களை இருபெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். 1. சுருதிகள். 4 வேதங்கள், பிராமணங்கள், ஆரண்யங்கள் மற்றும் உபநிடதங்களை உள்ளடக்கியதே சுருதிகளாகும். அவைகள் புனிதமானவை, நிலையானவை, கேள்விகள் கேட்கப்பட முடியாத உண்மை என கருதப்படுபவை. சுருதி என்பது கேட்டல் அல்லது எழுதப்படாதது எனும் பொருள் கொண்டது. இவை வாய்மொழி வாயிலாக அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லப்பட்டன. ஸ்மிருதிகள் ஆகமங்கள், தாந்திரீகங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் ஆகிய சமயம் குறித்த போதனைகளை கொண்ட நூல்களாகும். அவை நிலையானவை அல்ல, தொடர்ந்து மாற்றங்களுக்கு உள்ளாகுபவை. ஸ்மிருதி என்பதன் பொருள் இறுதியான எழுதப்பட்ட பிரதி என்பதாகும். வேத நூல்கள். ஸ்ருதி வந்து 4 வேதங்கள், ஆரண்யங்கள், பிராமணங்கள், உபநிடதங்கள் வரும். ஸ்மிருதிகள் வந்து இதிகாசங்கள், புராணங்கள், ராமாயணம், மகாபாரதம், சிவபுராணம், விஷ்ணு புராணம். சூஸ்திரங்கள் தர்மசூஸ்திரம், மனுஸ்மிருதி, நாரத ஸ்மிருதி. இந்தியாவின் தேசிய குறிக்கோள் சத்தியமேவ ஜெயதே, வாய்மையே வெல்லும் என்ற வாக்கியம் முண்டாக உபநிடதத்தில் இருந்து எடுக்கப்பட்டது. தொல்பொருள் சான்றுகள். சிந்து மற்றும் கங்கை நதிப்பகுதிகளிலும் பஞ்சாப், உத்தரப்பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் ஆகிய தொல்லியல் ஆய்விடங்களிலும் கிடைத்துள்ள இரும்பு கருவிகள், மட்பாண்டங்கள் ஆகியன. வேதகாலத்தை வகைப்படுத்துதல். வேதகாலம் இரண்டு கட்டங்கள் ஆகும். தொடக்க ரிக்வேத காலம் வந்து கிமு 1500லேருந்து 1000 வரை. பின் வேத காலம் வந்து கிமு 1000 முதல் 600 வரை. வேதகால பண்பாடு. அரசியலும் சமூகமும். ரிக் வேதகால அரசியல் இரத்த உறவுகளை அடிப்படையாக கொண்டதாகும். குலம் அதாவது கிளான் என்பதே அரசியலின் அடிப்படை அலகாகும். அதன் தலைவர் குலாபதி ஆவார். பல குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு கிராமம் ஆகும். கிராமத்தின் தலைவர் கிராமணி ஆவார். பல கிராமங்களை கொண்ட ஒரு தொகுப்பு விஸ் அதாவது குலம் என்றழைக்கப்பட்டது. இதற்கு விசயபதி தலைவர் ஆவார். ஜனா இனக்குழுவின் தலைவர் ராஜன் ஆவார். இவர் ஜனசிய கோபா அதாவது மக்களின் பாதுகாவலர் எனப்பட்டார். ரிக்வேத காலத்தில் பல இனக்குழு அரசுகள் ராஷ்டிரம் இருந்தன. யார் யாருன்னா பரதர், மத்சயர், புரு. அரசர் தனது இனக்குழுவை சேர்ந்தவர்களை பாதுகாப்பதே ராஜனின் முக்கிய பொறுப்பாகும். அவருடைய அதிகாரம் இனக்குழு மன்றங்களான விதாதா, சபா, சமிதி, கானா, கணா ஆகிய அமைப்புகளால் கட்டுப்படுத்தப்பட்டது. இவைகளில் விதாதா அதாவது இனக்குழுவின் பொதுக்குழு மிக பழமையானதாகும். சபா மூத்தோர்களை கொண்ட மன்றம். சமிதி மக்கள் அனைவரையும் கொண்ட பொதுக்குழு. அரசர் தனக்கு உதவி செய்வதற்காக புரோகிதர் தலைமை குரு ஒருவரை பணியில் அமர்த்தி கொண்டார். அரசியல், பொருளாதாரம், இராணுவம் தொடர்பான விஷயங்களில் அரசனுக்கு சேனானி அதாவது படை தளபதி உதவி செய்தார். கிராமங்களின் தலைவர் கிராமணி ஆவார். ஆரியர்கள் கிழக்கு நோக்கி நகர்ந்து கங்கை, யமுனை நதிகளுக்கு இடைப்பட்ட பகுதிகளில் குடியேறிய போது தொடக்ககால குடியேற்றங்கள் மாற்றம் பெற்று பிரதேச அரசுகளாயின. பரம்பரை அரசுரிமை தோன்றியது. முடியாட்சி முறையில் அரசனின் அதிகாரங்கள் அதிகரித்தன. அரசர் தனது நிலையை வலுப்படுத்திக் கொள்ள பல சடங்குகளையும் யாகங்களையும் நடத்தினார். பின் வேத காலத்தில் பல ஜனாக்கள் அல்லது இனக்குழுக்கள் இணைக்கப்பட்டு ஜனபதங்கள் அல்லது ராஷ்டிரங்கள் உருவாயின. சமிதி, சபா ஆகியவை தங்கள் முக்கியத்துவத்தை இழந்தன. விதாதா என்ற மன்றம் இல்லாமல் போனது. புதிய அரசுகள் தோன்றின. பாலி என்பது மக்கள் தாங்களாவே மனமுவந்து அரசனுக்கு கொண்டு வந்த காணிக்கையாகும். பின் வேத காலத்தில் இது ஒரு வரியாக மாற்றம் பெற்று மக்களிடமிருந்து தொடர்ந்து முறையாக வசூல் செய்யப்பட்டது. குரு மற்றும் பாஞ்சால அரசுகள் செழித்தோங்கிய காலம் இது. மேலும் அயோத்தி, இந்திரபிரஸ்தம், மதுரா போன்ற நகரங்களும் இக்காலத்தில் உருவாயின. பாலி இது ஒரு வரியாகும். ஒருவர் தனது விவசாய மகசூலில் அல்லது கால்நடைகளில் ஆறில் ஒரு பங்கை இவ்வரியாக செலுத்த வேண்டும். சமூக அமைப்பு. வேதகால சமூகம் தந்தை வழி சமூகமாகும். வெள்ளை நிற தோல் கொண்ட ஆரியர்கள் கருப்பு நிற தோல் கொண்ட ஆரியர் அல்லாதவர்களிடம் இருந்து தங்களை வேறுபடுத்திக் கொண்டனர். கருப்பு நிற ஆரியர் அல்லாத மக்களை தசயுக்கள், தாசர்கள் என்று அழைத்தனர். தொடக்க வேதகால சமூகத்திற்குள் மூன்று பிரிவுகள் காணப்பட்டன. பொதுமக்கள் விஸ் என்று அழைக்கப்பட்டனர். போர் வீரர்கள் சத்திரியர்கள் எனவும் மதகுருமார்கள் பிராமணர்கள் எனவும் அழைக்கப்பட்டனர். பிற்கால கட்டத்தில் திறன் கொண்ட ஆரியர் அல்லாத மக்களை ஆரியர்கள் தமது சமுதாய ஏற்பாட்டுக்குள் கொண்டு வர நேர்ந்தது. அப்போது நான்கு இறுக்கமான வர்ண அமைப்பு உருவாக்கப்பட்டது. மதகுருவான பிராமணர், போரிடும் சத்திரியர், நில உடைமையாளரான வைசியர், வேலைத்திறன் கொண்ட சூத்திரர் என்று நான்கு வர்ணங்கள் கொண்ட சமூக அமைப்பு உருவானது. இவ்வாறு நான்கு படிநிலைகள் கொண்ட சமூக ஒழுங்கு உருவாக்கப்பட்டது. வேதகாலம் குறித்து கற்க அதிக அளவு இலக்கிய சான்றுகள் இருக்கின்ற போதிலும் பயன்பாட்டு பொருள் சான்றுகள் போதுமான அளவு இல்லை. பெண்களின் நிலை. ரிக்வேத கால சமூகத்தில் பெண்கள் ஓரளவிற்கு சுதந்திரம் பெற்றிருந்தனர். மனைவி குடும்பத்தின் தலைவியாக மதிக்கப்பட்டார். பெண்கள் தனது கணவருடன் தமது வீட்டில் சடங்குகள் நடத்தினார். குழந்தை திருமணத்தையும் உடன்கட்டை ஏறுதலையும் அறிந்திருக்கவில்லை. கைம்பெண் மறுமணம் செய்து கொள்ள தடைகள் இல்லை. இருந்தபோதிலும் பெற்றோரிடமிருந்து சொத்துக்களை பெறும் சொத்துரிமை பெண்களுக்கு மறுக்கப்பட்டது. பொது நிகழ்வுகளில் பெண்கள் எந்த பங்கும் வகிக்கவில்லை. பின்வேத காலத்தில் சமூகத்தில் மட்டுமின்றி குடும்பத்திலும் கூட பெண்களின் பங்கும் அவர்களுக்கான நிலையும் குறைந்து போனது. பெண்கள் குடும்பத்தில் சடங்குகளை நடத்த முடியாத நிலை உருவானது. திருமணம் தொடர்பான விதிகள் இறுக்கமும் குழப்பமும் பெற்றன. பலதார மணம் சாதாரணமாக நடைபெற்றது. கைம்பெண் மறுமணத்திற்கு ஊக்கம் அளிக்கப்படவில்லை. பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. கலப்பு திருமணம் நிராகரிக்கப்பட்டது. பொருளாதார வாழ்க்கை. வேதகால பொருளாதாரமானது கால்நடை மேய்ச்சலும் வேளாண்மையும் கலந்ததாகும். ரிக்வேத கால ஆரியர்களின் முதன்மை தொழில் கால்நடைகள் மேய்ப்பது என்றாலும் மரவேலை செய்வோரும் தேர்கள் செய்வோரும் மட்பாண்டங்கள் செய்வோரும் உலோக வேலை செய்வோரும் துணி நெய்வோரும் தோல் வேலை செய்பவரும் இருந்தனர். பழுப்பு மஞ்சள் நிற மட்பாண்டங்கள் இக்காலத்தை சேர்ந்ததாகும். குதிரைகள், பசுக்கள், வெள்ளாடுகள், செம்மறியாடுகள், காளைகள் மற்றும் நாய்கள் வீட்டு விலங்குகளாக பழக்கப்படுத்தப்பட்டன. சிந்து மற்றும் பஞ்சாப் பகுதிகளில் ஆரியர்கள் நிரந்தரமாக குடியேறிய பின் அவர்கள் வேளாண்மை செய்யத் தொடங்கினர். யவா பார்லி அவர்களின் முதன்மை பயிராகும். கோதுமை, பருத்தி ஆகியவை சிந்துவெளி மக்களால் பயிர் செய்யப்பட்ட போதிலும் ரிக்வேதத்தில் அவைகள் பற்றி குறிப்பிடப்படவில்லை. ஒவ்வொரு வருடமும் இருபோகம் சாகுபடி செய்யப்பட்டது. பின்வேத காலத்தில் ஆரியர்கள் பசு, வெள்ளாடு, செம்மறியாடு, குதிரை மட்டுமல்லாமல் யானைகளையும் பழக்கப்படுத்தினர். தொடக்க வேத கால கைவினைஞர்களோடு நகை செய்வோர், சாயத்தொழில் செய்வோர், உலோகங்களை உருக்குவோர் போன்றோரும் சமூகத்தில் இடம் பெற்றிருந்தனர். இக்கால பண்பாடு வர்ணம் தீட்டப்பட்ட சாம்பல் நிற மட்பாண்ட பண்பாடு என்று அழைக்கப்படுகிறது. இரும்பு கொழுமுனை கொண்ட கலப்பை மற்றும் இரும்பு கோடாரி ஆகியவற்றின் உதவியோடு அதிக அளவிலான நிலங்களில் வேளாண்மை செய்யப்பட்டது. நெல், கோதுமை, பார்லி ஆகியன பயிர் செய்யப்பட்டன. வேளாண்மை வளர்ச்சி பெற்றதால் நிலத்தின் மீது தனியுரிமை உருவானது. புதிய தொழில்களும் கலைகளும் வளர்ந்து உபரி உற்பத்தி ஏற்பட்டு வணிகத்துக்கு இட்டு சென்றன. வணிகம் பெருகியது. பண்டமாற்று முறை பரவலாக காணப்பட்டது. ஒரு பொருளை கொடுத்து வேறொரு பொருளை வாங்குவது. அவர்கள் நிக்ஷா, சத்மனா எனும் தங்க நாணயங்களையும் கிருஷ்ணாலா எனும் வெள்ளி நாணயங்களையும் வணிகத்தில் பயன்படுத்தினர். ரிக்வேத கால மக்கள் அறிந்திருந்த உலோகங்கள்: தங்கம் ஹிரண்யா, இரும்பு சியாமா, தாமிரம் அல்லது செம்பு அயாஸ். மதம். ரிக்வேத கால ஆரியர்கள் பெரும்பாலும் நிலம் மற்றும் ஆகாய கடவுளர்களை வழிபட்டனர். பிருத்வி நிலம், அக்னி நெருப்பு, வாயு காற்று, வருணன் மழை, இந்திரன் இடி போன்றவற்றை வணங்கினர். மேலும் அதிதி நித்திய கடவுள், உஷா விடியற்காலை தோற்றம் ஆகிய குறைவான பெண் தெய்வங்களை வணங்கினர். அவர்களின் மதம் சடங்கு முறைகளை மையமாக கொண்டது. வேத மந்திரங்களை பாராயணம் செய்வதே வழிபாட்டு முறையாக இருந்தது. குழந்தைகள் பிரஜா, பசு கால்நடைகள், செல்வம் தனா ஆகியவற்றின் நலனுக்காக மக்கள் தெய்வங்களை வணங்கினர். பசு புனிதமான விலங்காக கருதப்பட்டது. அக்காலத்தில் கோவில்கள் இல்லை. சிலை வழிபாடும் வழக்கத்தில் இல்லை. பின்னாளில் மதகுருவாக இருப்பது ஒரு தொழிலாகவும் அது பரம்பரை தொழிலாகவும் ஆனது. ஆரியர் அல்லாத கடவுள்களும் ஏற்கப்பட்டிருக்கலாம். இந்திரனும் அக்னியும் முக்கியத்துவத்தை இழந்தனர். பிரஜாபதி படைப்பவர், விஷ்ணு காப்பவர், ருத்ரன் அழிப்பவர் ஆகிய கடவுளர்களின் முக்கியத்துவம் பெற்றனர். வேள்விகளும் சடங்குகளும் மிகவும் விரிவடைந்தன. கல்வி. குருகுல கல்வி முறை. குருகுல கல்வி முறை என்பது பழங்கால கற்றல் முறையாகும். குருகுலம் எனும் சொல் குரு ஆசிரியர், குலம் குடும்பம் அல்லது வீடு என்ற இரண்டு சமஸ்கிருத வார்த்தைகளின் கூட்டாகும்.
இம்முறையில் மாணவர்கள் சிஷ்யர்கள் குருவுடன் தங்கியிருந்து அவருக்கு சேவை செய்வதோடு கல்வியும் கற்று அறிவை பெருக்கிக் கொள்வர். வாய்மொழி மரபில் மாணவர்கள் பாடங்களை கற்றனர். கற்றவை அனைத்தையும் மாணவர்கள் மனப்பாடம் செய்தனர். நான்கு வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், இலக்கணம், தர்க்கவியல், நெறிமுறைகள், ஜோதிடம், கணிதம், இராணுவ யுத்திகள் ஆகியன மாணவர்களுக்கு கற்றுத்தரப்பட்டன. ஒழுக்கமான வாழ்க்கையை மேற்கொள்வதற்கான பயிற்சியும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. இரு பிறப்பாளர்கள் மட்டுமே குருகுலத்தில் மாணவர்களாக சேர்க்கப்படுவர். பெண்களுக்கு பொதுக்கல்வி அளிக்கப்படவில்லை. நான்கு ஆசிரமங்கள். வயதின் அடிப்படையில் பின்வேதகால இறுதியில் வாழ்க்கையின் நான்கு நிலைகள், நான்கு ஆசிரமங்கள் என்ற கோட்பாடு உருவாகியிருந்தன. பிரம்மச்சாரியம் மாணவ பருவம், கிரகஸ்தம் திருமண வாழ்க்கை, வனப்பிரஸ்தம் காடுகளுக்கு சென்று தவம் செய்தல், சந்நியாசம் வீடு பேறு அடைவதற்காக துறவற வாழ்க்கை மேற்கொள்ளல். தென்னிந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் சமகாலத்தில் நிலவிய பண்பாடுகள். வட இந்தியாவின் தொடக்க கால வேத பண்பாடு இந்திய துணைக்கண்டத்தின் ஏனைய பகுதிகளில் நிலவிய செம்புகால பண்பாட்டோடு ஒத்துப்போகிறது. மக்கள் செம்பையும் கல்லையும் ஒரே காலகட்டத்தில் பயன்படுத்தியதால் இது செம்பு காலகட்டம் என்று தமிழில் அழைக்கப்படுகின்றது. இந்தியாவின் செம்புகால பண்பாடு முதிர்ந்த நிலை ஹரப்பா பண்பாட்டின் சமகால பண்பாடாகும். ஹரப்பா பண்பாட்டின் வீழ்ச்சிக்கு பின்னருங்கூட செம்புகால பண்பாடு தொடர்ந்து நிலவியது. வட இந்தியாவின் பின்வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவின் இரும்பு காலமும் சமகாலத்தை சேர்ந்தவை ஆகும். இரும்பு காலத்தின் முடிவில் மக்கள் பெருங்கற்கால பண்பாட்டினுள் கிமு 600 முதல் 100இல் காலடி எடுத்து வைத்தனர். பண்டைய கால தமிழகத்தின் பெருங்கற்காலம் சங்க காலத்திற்கு முந்தைய காலத்தோடு ஒத்துப்போகிறது. கருப்பு மற்றும் சிவப்பு நிற மட்பாண்டங்கள் பெருங்கற்காலத்தின் ஒரு கூறாக உள்ளது. தமிழ்நாட்டின் பெருங்கற்காலம் இரும்பு காலம். பெருங்கற்காலம் ஆங்கிலத்தில் மெகாலித்திக் ஏஜ் என்று அழைக்கப்படுகிறது. மெகாலித்திக் என்பது கிரேக்க சொல்லாகும். மெகா என்றால் பெரிய, லித் என்றால் கல் என்று பொருள். இறந்தவர்களை புதைத்த இடங்களை கற்பலகைகளை கொண்டு மூடியதால் இக்காலம் பெருங்கற்காலம் என அழைக்கப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள பெருங்கற்கால அல்லது இரும்பு கால தொல்லியல் ஆய்விடங்கள். ஆதிச்சநல்லூர், தூத்துக்குடி மாவட்டம். இங்கு மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வில் முதுமக்கள் தாழிகள், பல்வகைப்பட்ட மட்பாண்டங்கள், சிவப்பு கருப்பு இரும்பாலான குத்துவாள், கத்திகள், ஈட்டிகள், அம்புகள், சில கல்மணிகள், ஒரு சில தங்க ஆபரணங்கள் கிடைத்துள்ளன. வீட்டு விலங்குகள் மற்றும் காட்டு விலங்குகளான புலி, யானை, மான் போன்றவற்றின் வெண்கலத்திலான உருவங்கள் கிடைத்துள்ளன. மட்பாண்டங்கள் செய்தல், கல் மற்றும் மரங்களை பயன்படுத்தி பொருள் செய்தல் போன்ற திறன்களை மக்கள் பெற்றிருந்தனர். கீழடி, சிவகங்கை மாவட்டம். இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை திருப்புவனம் தாலுகாவில் உள்ள கீழடி கிராமத்தில் சங்க காலத்தை சேர்ந்த பழமையான நகரத்தை அகழ்ந்து ஆய்வு செய்துள்ளது. செங்கற்களால் கட்டப்பட்ட கட்டடங்கள், நன்கு அமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு போன்ற சான்றுகள் இந்த ஆய்வில் கிடைத்துள்ளன. மேலும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ள மட்பாண்டங்கள், கண்ணாடியிலான மணிகள், செம்மணிகள், வெண்கல் படிகம், முத்துக்கள், தங்க ஆபரணங்கள், இரும்பு பொருட்கள், சங்கு வளையல்கள், தந்தத்தால் செய்யப்பட்ட பகடை போன்றவையும் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளன. 2017ஆம் ஆண்டில் இந்திய தொல்லியல் துறை இரு மாதிரிகளை கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறையில் கணிக்க அமெரிக்காவில் புளோரிடா எனும் இடத்தில் உள்ள பீட்டா அனாலிட்டிக் என்ற நிறுவனத்திற்கு அனுப்பியது. அச்சோதனையில் இப்பொருட்கள் கிபு 200ஐ சார்ந்தது என்பது தெரியவந்துள்ளது. இங்கு ரோம் நாட்டை சேர்ந்த பழங்கால தொல் பொருட்கள் கிடைத்துள்ளன. இவை இந்தியாவிற்கும் ரோம் நாட்டிற்கும் இடையே நிலவிய வணிக தொடர்புக்கு மேலும் சில சான்றுகளாகும். தீபகற்ப இந்தியாவிலிருந்து ரோம் நாட்டிற்கு எஃகு ஏற்றுமதி செய்யப்பட்டது குறித்தும் அலெக்சாண்டிரியா துறைமுகத்தில் இவற்றின் மீது வரி விதிக்கப்பட்டுள்ளது என்பன குறித்தும் பெரிப்ளஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொருந்தல், திண்டுக்கல் மாவட்டம். கிடைத்துள்ள பொருட்கள்: புதைகுழி பொருட்கள், கண்ணாடி மணிகள், வெள்ளை, சிகப்பு, மஞ்சள், நீலம் மற்றும் பச்சை வண்ணங்களில் இரும்பு வாள்கள், தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மட்பாண்டங்கள், அரிசி நிரப்பப்பட்ட மட்பாண்டங்கள், ஓரளவு அரிதான கற்களான படிகக்கல், சிவப்பு நிற மணிக்கற்கள், சங்கு மற்றும் கண்ணாடி வளையல்கள், இரும்பிலான கதிர் அறுக்கும் அரிவாள், ஈட்டி, கொழுமுனைகள் ஆகியவை தமிழக மக்கள் நெல் விளைவித்ததற்கு சான்றுகளாய் உள்ளன. இங்கு கிடைத்துள்ள அரிசி நிரம்பிய பானை மக்களின் முக்கிய உணவாக அரிசி இருந்தது என்பதை மெய்ப்பிக்கிறது. மையம்பள்ளி, வேலூர் மாவட்டம். இங்கு மேற்கொள்ளப்பட்ட தொல்லியலில் அகழ்வாய்வில் கிடைத்த பொருட்கள் இரும்பினால் செய்யப்பட்ட தோல் பொருட்களோடு பெருங்கற்காலத்து கருப்பு மற்றும் சிவப்பு மட்பாண்டங்கள் கிடைத்துள்ளன. மையம்பள்ளியில் இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. ரேடியோ கார்பன் முறையில் இப்பண்பாட்டின் காலம் கிமு 1000 என கணிக்கப்பட்டுள்ளது. கொடுமணல், ஈரோடு மாவட்டம். பதிற்றுப்பத்தில் இடம்பெற்றுள்ள கொடுமணம் எனும் ஊர் இதுவே என அடையாளப்படுத்தப்படுகிறது. இங்கு தமிழ் பிராமி எழுத்துக்களை கொண்ட 300க்கும் அதிகமான மண்பாண்டங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. மேலும் நூல் சுற்றி வைக்க பயன்படும் சுழல் அச்சுகள், சுருள்கள், துணிகளின் சிறிய துண்டுகள், கருவிகள், ஆயுதங்கள், அணிகலன்கள், மணிகள், முக்கியமான சிவப்பு நிற மணிக்கற்கள் ஆகியவற்றையும் தொல்லியல் ஆய்வு அறிஞர்கள் கண்டறிந்துள்ளனர். புதைக்குழி மேட்டிற்கு அருகே காணப்பட்ட நினைவுக்கல் மென்ஹிர் பெருங்கற்காலத்தை சேர்ந்தது என்று கணிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் பெருங்கற்கால நினைவு சின்னங்கள். புதிய கற்காலத்தின் கடைப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் பெருங்கற்கால புதைப்பு முறைகளை பின்பற்றத் தொடங்கினர். இம்முறையின்படி இறந்தவர்களின் உடல் பெரிய மட்பாண்டத்தில் வைக்கப்படும். ஏனைய சில பொருட்களும் அதனுடன் வைக்கப்படும். இந்த பெருங்கற்கால நினைவு சின்னங்கள் இரும்பை குறித்த அறிவை பெற்றிருந்த சமூகமாக கூடி வாழத் தெரிந்திருந்த மிகவும் முன்னேறிய தமிழ் நாகரிகத்திற்கான சாட்சிகளாகும். முதுமக்கள் தாழிகள் இவை இறந்தவர்களை புதைப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட பெரிய மண் பானைகள் ஆகும். கற்திட்டைகள் டால்மென்ஸ். இறந்தவர்களை புதைத்த இடத்தில் இருபுறம் இரண்டு கற்பலகைகள் செங்குத்தாக நடப்பட்டு அவற்றின் மீது மற்றொரு கற்பலகை படுக்கை வசத்தில் வைக்கப்படும். இக்கற்திட்டைகள் வீரராகவபுரம், காஞ்சிபுரம் மாவட்டம், கும்மாள மருதுப்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம், நரசிங்கம்பட்டி, மதுரை மாவட்டம் ஆகிய இடங்களில் காணப்படுகின்றன. பாண்டவன் திட்டு, தருமபுரி. நினைவு கற்கள் மென்ஹிர். பிரிட்டானிய மொழியில் மென் என்றால் கல், கீர் என்றால் நீளமான என்று பொருள். ஒரே கல்லிலான இத்தூண்கள் இறந்தோரின் நினைவாக செங்குத்தாக நடப்படும். திருப்பூர் மாவட்டம் சங்கரிபாளையம், தேனி மாவட்டம் வேம்பூர் ஆகிய இடங்களில் இவ்வாறான நினைவு தூண்கள் உள்ளன. இவை உப்பாற்றின் இரு கரைகளிலும் பழங்கால வாழ்விடங்கள் இருந்ததை சுட்டிக்காட்டுகின்றன. மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டியிலும், ஈரோடு மாவட்டம் குமரிக்கல்பாளையத்திலும், கொடுமணலிலும் இது போன்ற நினைவு தூண்கள் உள்ளன. நடுக்கற்கள். இறந்து போன வீரரின் நினைவை போற்றும் வகையில் நடப்படும் கல் நடுக்கல் ஆகும். தனது கிராமத்தை கொடிய விலங்குகளிடமிருந்து அல்லது எதிரிகளிடமிருந்து காப்பாற்றும் முயற்சியில் மதிப்பு வாய்ந்த மரணத்தை தழுவிய வீரர்களின் நினைவாக நடப்பட்டது ஆகும். திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு அருகே உள்ள மானூர், தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளாளன் கோட்டை, திண்டுக்கல் மாவட்டம் புலிமான் கோம்பை ஆகிய இடங்களில் நடுக்கற்கள் காணப்படுகின்றன. புலிமான் கோம்பை கிமு 3ஆம் நூற்றாண்டு. மீள்பார்வை. ஆரியர்கள் ஏறத்தாழ கிமு 1500இல் இந்தியாவுக்கு குடிபெயர்ந்தனர். இக்காலகட்டத்திற்கு வேத நூல்கள் முக்கிய சான்றுகளாகும். வேத கால அரசியல் இரத்த உறவை அடிப்படையாக கொண்டது. ஆரியர்கள் கிழக்கு நோக்கி நகர்ந்தபோது அங்கிருந்த தொடக்ககால குடியேற்றங்கள் பிரதேச அரசுகளாக மாறின. இரும்பு கலப்பையும் இரும்பு கோடாரியும் அதிக அளவிலான நிலங்களை வேளாண்மையின் கீழ் கொண்டுவர உதவின. புதிய கைவினைத் தொழில்களும் கலைகளும் வளர்ந்தன. கங்கை சமவெளி பகுதிகளில் நகரங்கள் தோன்றுவதற்கு இவை வழி வகுத்தன. வட இந்தியாவின் பிற்கால வேத சமூகமும் தென்னிந்தியாவின் இரும்புகால சமூகமும் ஒரே காலத்தைச் சேர்ந்தவையாகும். அறிஞர் விளக்கம்.